ஹாய் மக்களே, welcome back to the Man View channel. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென்டல் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். இந்த ஹாஸ்பிட்டல் நேம் வந்து ரெஹபூத் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்கள தான் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி ஒன்று பண்ண போகிறோம். நிறைய வந்து பல்லு சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம வந்து இன்னைக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ ஸ்டேட்யூண்டாக இருங்க. நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் ஐக்கானில் ஆல்னு கொடுத்துங்க. இப்போ உள்ளே போவோம், அவங்கக்கிட்ட வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்போம். யாருக்காவது வந்து பல்லு சம்மந்தப்பட்டவங்க இந்த ஏரியாவில் வடபழனி சைடில் யாராவது இருந்தீங்கன்னா, நியர்பை வடபழனி, கோடம்பாக்கம் இந்த மாதிரி சைடில் யாராவது இருந்தீங்கன்னா ஷுவராக இங்கே வாங்க. அவங்க உங்களுக்கு வந்து நல்ல சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து பாருங்களேன், உங்களுக்கு தெரியும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். மேடம்
வாங்க சார்,
வணக்கம்.
Welcome. வாங்க, வணக்கம்
உங்கள் நேமு?
சார். என்னுடைய நேம் டாக்டர் சண்முக பிரியா.
சண்முகப்பிரியா.
எஸ்,
ஓகேம்மா. நீங்கள் எத்தனை இயராக அந்த டென்டல் இது வச்சுட்ருக்கீங்க?
நாங்கள் இங்கே வடபழனி ஏரியாவில் ஃபோர் இயர்ஸாக நான் இங்கே கிளினிக்.
ஃபோர் இயர்ஸாக. Okay okay. நம்ம நண்பர் சொல்லியிருந்தாங்க, இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் ரெஹபூத் அப்படின்னு சொல்லி ஒரு டென்டல் கிளினிக் ஒன்று இருக்குது, மக்களுக்கு ஏற்றவாறு அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ரொம்ப சந்தோஷம் sir.
ஸோ அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு நாள் நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு. அவங்க ஓகே நாங்கள். அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ரைட்?
எஸ் சார் சொன்னாங்க.
சரிங்களா? ஸோ அதனால தான் வந்தேன். ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுக்கலாமா?
எஸ், கண்டிப்பாக சார்.
ஓகேம்மா, போகலாங்களா?
எஸ், வாங்க சார், உள்ள வாங்க, உட்காருங்க சார்.
சண்முகப்பிரியா இல்லையா?
Yes sir.
ஓகேம்மா. நான் உள்ளே வரும்போது பார்த்தேன், எம்டிஎஸ்ன்னு ஏதோ ஒன்று போட்டிருந்தது.
Yes sir.
அது என்ன? அது ஆக்சுவலாக என்ன ஸ்பெஷலிஸ்ட் அது?
M D S வந்து P G degree sir. Actually டென்டலை பொறுத்த வரைக்கும் எட்டு ஸ்பெஷாலிட்டி உண்டு.
Okay ஓகே.
அதில் என்னுடைய ஸ்பெஷாலிட்டி வந்து ஆர்த்தடான்டிக்ஸ் அண்ட் டென்டோஃபேஷியல் ஆர்த்தோபெடிக்ஸ்னு சொல்லுவோம். பல் சீரமைப்பு துறை அப்படின்னு சொல்றது, பல் மற்றும் முகத்தாடை சீரமைப்பு அப்படின்னு சொல்றது. கிளிப் போடுறாங்கல்ல இப்போ ஜனங்க, அதாவது கோணல் மாணலா பல் இருக்கு, குரூக்கட் டீத்துக்காக பல் வந்து அவங்களுடைய ஃபேஸ் அப்பியரன்ஸ் வந்து அசிங்கமா இருக்குது, கேப் இருக்குது, அந்த மாதிரி இருக்குதுங்கிறதுக்காக அவங்க கிளிப் போடுற ஸ்பெஷாலிட்டியில நான் இருக்கேன்.
ஆமாம்.
இதுல கிளிப் போடுறது மட்டும் இல்ல, இந்த குழந்தைங்களுக்கு அன்ன அன்ன பிளவுன்னு சொல்லுவோம், பிளவு அன்னம், பிளவு தாடை, இந்த மாதிரி பிரச்சனைகளையும் நம்ம இந்த ஸ்பெஷாலிட்டி கீழே நம்ம சரி பண்றோம் சார்.
இந்த வாய் வந்து ஒரு சிலவங்களுக்குலாம் இப்படி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த இந்த தாடை மட்டும் இப்படி வந்திருக்கும்.
ஆமா, புரியுது.
நான் சொல்றது புரியுதா?
அந்த
பொக்க விழுந்தா மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருக்கும் இல்லைங்களா?
ஆமா சார்.
அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுங்களா இது?
எஸ் சார், அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் வந்து பல் வந்து ரொம்ப உள்ள அமுங்கி இருக்குது அப்படின்றது அர்த்தம். அது வந்து அவங்களுடைய ஃபேஷியல் அப்பியரன்ஸை பொக்க விழுந்த மாதிரி தாடை பல்லே வந்து உள்ள போய் இருக்கிறது வந்து அவங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகுது.
ஓகே
ஸோ அவங்களுக்கு வந்து பல்லை சீரமைக்கிறதன் மூலமா, கிளிப் போட்டு பல்லை நேரா கொண்டு வர்றதன் மூலமா அந்த பொக்க வாய் மாதிரி இருக்கிறது, தாடை வந்து ப்ராமினெண்டா இப்படி நீட்டிட்டு நிக்கிறது வந்து தெரிகிறது, அது முதல் தெரிகிறத வந்து நம்ம சரி பண்ணலாம் இதன் மூலமா.
ஓகே. ஸோ இதுதான் வந்து இந்த எம்டிஎஸ்.
ஆமா
நீங்கள் எத்தனை இயராக இந்த இது ரன் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் டாக்டரேட் ஆனது?
சார். பை டுவெண்ட்டி ஒன் நான் வந்து முடித்தேன் sir. Twenty twenty one வந்து நான் என்னோட எம்டிஎஸ் டிகிரி கம்ப்ளீட் பண்ணேன்.
Okay, twenty one, very good.
From that three months after my P G degree completion I have started the clinic.
அப்படிங்களா?
Yes
Okay, very good, super. Madam, இப்போ பேஷண்ட்ஸ் வராங்க இல்லைங்களா, என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்காக இப்போ உங்ககிட்ட வருவாங்க?
சொல்லுங்க. ஆமாம் சார், பேஷண்ட் நீங்களே ஒரு பேஷண்ட்னு நினச்சிக்கோங்க.
ஓகே,
எப்போ வந்து நீங்கள் டாக்டரை தேடி போவீங்க? உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வலி வரும்போது தானே, கரெக்டாக?
கண்டிப்பாக.
நம்ம ஜனங்கள்ட்ட இருக்கிற பிரச்சனையே அதுதான். வலி வரும்போது மட்டும்தான் பல் டாக்டரை தேடி வர்றாங்க சார்.
ஓகே ஓகே,
மற்ற நேரம் அது சின்னதா இருக்கும்போது நம்ம அதை கவனிச்சு அதை சரி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் நம்மளுடைய ஜனங்களுக்கு வந்து இல்லை.
அவங்கக்கிட்ட இல்லை இல்லை.
அதனால என்ன தேடி வர்ற அதிகமான ஜனங்கள் எப்படின்னா, வலி வரும்போது மட்டும்தான் பல் டாக்டர் என்னுடைய கதவு தட்டப்படும்.
ஓகே மேடம், இப்போ உங்ககிட்ட வர பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்க்காக வராங்க?
சார், அதிகபட்சமா பேஷண்ட் வந்து நம்மளை பார்க்க வராங்கன்னா பல் வலி அப்படின்றது வந்ததுக்கு அப்புறம் தான் வராங்க. இல்லைன்னா பல் கட்டணும், அந்த சூழ்நிலையில பல் இல்லை, பக்கத்து பல்ல பிரச்சனை ஆகுது, பல்ல கட்டலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. இந்த ரெண்டுல தான் வந்து பேஷண்ட் வந்து நம்மளை பார்க்க வர்றாங்க சார்.
ஓகே ஓகே மேடம், இப்போ என்னுடைய அம்மாவுக்கு வந்து நேற்று முந்தா நேற்றுலேருந்து ஒரே பல்லு வலிக்குது, இந்த மேல் பல்லு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே,
அதுக்கு வந்து டேப்லெட்ஸ் நம்ம வந்து நார்மலாக மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி போடலாமா, இல்லை டாக்டர் பார்க்கறது நல்லதா? ரெண்டாவது பல்லு வலிச்சது ஒன்று தலை வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பெயின்ஸ் எல்லாம் வருமா? என்னென்ன இது ரிலேட்டட்? பல்லு வலின்னு வந்தாலே என்னென்ன ரிலேட்டட்?
கண்டிப்பா சார். இந்த பல்லு வலின்னு வந்த உடனே நம்ம ஜனங்க முதல் செய்யறது நம்ம நம்மளால எந்த அளவுக்கு வந்து அந்த பல்லு வலியை தாங்கிக்க முடியும்னு ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிற மெடிக்கல்ல போய் வலி மாத்திரைன்னு ஒண்ணு வாங்கி போட்டு அதை சரி பண்ணிக்கலாமா அப்படின்னு ரெண்டாவது யோசிப்பாங்க. அப்படி சரியாச்சுன்னா அந்த வலி மாத்திரையிலே என்ன போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்துருவாங்க. ரெண்டு நாள்ல தானா சரியாயிடுச்சு, எனக்கு போதும் பல்லு வலி, நான் டாக்டர்கிட்ட போகல, சரியாயிடுச்சு, எப்போ என்னால் முடியலையோ அப்போ டாக்டர்கிட்ட நான் போய்க்கிறேன் அப்படின்றதுதான் நம்மளுடைய ஜனங்களுடைய மனப்பக்குவம் இப்ப இருக்கிறது.
மென்டாலிட்டி அப்படிதான் இருக்கு.
எஸ். ஸோ நீங்க கேட்டது என்னன்னா, ஆஹ் பல்லு வலியினால வேற என்ன பிரச்சனை வரும்னு கேட்டீங்க. எஸ், பல்லு வலி வந்து பல் வலியா மட்டும் நமக்கு ஃபீல் ஆகாது, தலைவலியாகவும் ஒரு சிலருக்கு வந்து ஃபீல் ஃபீல் ஆகும். அது பேரு வந்து நம்ம ரெஃபர்ட் பெயின்னு சொல்லுவோம்.
Referred referred pain.
Referred pain, அதாவது இங்க இங்க இருக்கிற டாக்டர் இன்னொரு இடத்துக்கு உங்களை ரெஃபர் பண்ணாங்க, ரெஃபர்டுன்னு சொல்றோம்ல, ரெஃபரல்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரிதான் வலியும்.
Okay
வலி வந்து ரெஃபர்ட் பெயின்னு சொல்லுவோம். பல்லுல உள்ள வலி, அதாவது பல்லுல வலியை காஸ் பண்ற அந்த நரம்பு தலைக்கும் சென்சேஷனை கிரியேட் பண்றது.
சென்சேஷனை கொடுக்கறது. ஸோ பல்லு வலிக்கும் போது அந்த நரம்புல போகிற அந்த சென்சேஷன் உங்களுக்கு தலையிலையும் ஃபீல் ஆகுது. அதனாலதான் பல்லு வலியோட மெயினா மேல் பல் வலிக்கும் போது உங்களுக்கு வந்து தலைவலி வந்து அதிகமா இருக்கும். அதுக்கடுத்து கீழ் பல் வலிக்கும் போது காது ஓரத்துல தாடை வலி இருக்கும், கழுத்து நரம்போட ஒரு வலி வந்து இழுக்கும். மெயினா இந்த விஸ்டம் டீத்துன்னு சொல்ற கடைசி புதை பற்கள் இருக்கிற நேரங்கள்ல இந்த மாதிரி வலிகள் வந்து உங்களுக்கு வர்றது சகஜம். ஆனா இந்த வலிகள் ஏற்படும் போது நம்ம வந்து டாக்டரை கண்டிப்பா அணுகி அந்த இடத்துல நம்ம ஆன்டிபயோட்டிக் சாப்பிடணுமா, பல்லை எடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கா அப்படின்றத வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். அப்படி நம்ம செக் பண்ணாம விட்டோம்னா சீல் பிடிச்சு பல்ல சுத்தி ஆப்சஸ் அப்படிங்கிற பஸ் வந்து ஃபார்ம் ஆயிடும் பல்ல சுத்தி. ஸோ முகம் வந்து வீங்கும், தாடை வீங்கும். அந்த வீக்கம் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் வருவாங்க. அந்த வீக்கம் வந்ததுக்கு அப்புறம் இமீடியட்டா நம்மளால ஒன் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே செய்ய முடியாது. அந்த நேரத்துல மருந்து, மாத்திரை, ஆன்டிபயோட்டிக் பிளஸ் இன்ஜெக்ஷன், வலி குறையிறதுக்கு வேணா இன்ஜெக்ஷன் வேணா பேஷண்ட்டுக்கு டாக்டர் வந்து கொடுத்து அனுப்ப முடியும். ஸோ அந்த மாதிரி வீக்கம் வர்றது முந்தின ஸ்டேஜ்லயே நம்ம வந்து நம்மளுடைய பல் டாக்டரை போய் பார்த்துக்கிறது, கன்சல்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது.
எஸ்,
Very good. இப்போ நிறைய பேருக்கு வந்து பல்லு கூசுதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? லைக் ஏதாவது ஜூஸ் வந்து ரொம்ப கோல்டா குடிச்சா திடீர்னு வந்து கூசும், சரிங்களா?
ஆமா சார், குடிச்சு ஆமா சார்.
இதெல்லாம் எதனால வருது?
நம்மளுடைய பல்ல மூணு லேயர் இருக்கும். மொதல் லேயர் எனாமல், ரெண்டாவது லேயர் டென்டின்னு சொல்லுவோம், மூணாவது லேயர் பல்ப் அப்படிங்கிற நம்மளுடைய நரம்பு பகுதிகள் பிளஸ் நம்மளுடைய ரத்த நாளங்கள் இருக்கிற ஏரியா அது. ஸோ எப்போ வந்து நமக்கு வந்து கூச்சம் ஏற்படும் அப்படின்னா நம்மளுடைய டென்டின் அப்படிங்கிற ரெண்டாவது லேயர்ல நம்மளுடைய சாப்பிடுற உணவுகள், நம்ம சாப்பிடுற குடிக்கிற ஜூசஸ், தண்ணீர் இது பட்டா கூட அந்த இடத்துல நரம்புகள் வந்து வெளியில வரும். ஸோ அந்த ஏரியால உங்களுடைய ஃபுட் சப்ஸ்டன்சஸ் படும்போது உங்களுக்கு வந்து பல் சென்ஸ் பண்றது கூச்சமா வந்து சென்ஸ் பண்ணும். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னால நான் சொல்ல விரும்புற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி பல் கூச்சமோ பல் வலியோ வர்றதுக்கு முன்னால நம்ம டாக்டரை வந்து பாத்துறது ரொம்ப நல்ல விஷயம்.
அது எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவாங்க?
அதாவது நம்மளுடைய பல்கள் பற்கள்ல நார்மலாவே பள்ளங்களும் மேடுகளும் நிறைய இருக்கும்.
ஆமா,
அதாவது இந்த மாடல்ல உங்களுக்கு தெரியும் நிறைய பள்ளங்கள் இருக்கும். இந்த குழிகள், பற்குழிகள்னு சொல்லுவோம், பிட்ஸ் அண்ட் ஃபிஷர்ஸ்ன்னு நம்ம சொல்றது.
ஓகே.
ஸோ இந்த இடத்தை வந்து எதுக்காக நம்ம கடவுள் நமக்கு அனுமதிச்சிருக்காரு அப்படின்னா, நம்ம வாயில சாப்பாடு போட்டு மெல்லும் போது அதை அரைப்படுறதுக்காக இந்த பகுதிகள் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம சாப்பாடு அரைப்படும் போது சாப்பாடு மாட்டக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கும். சாப்பாடு மாட்டினதை வந்து நம்ம வாய் கொப்பளிக்கல, அந்த இடத்துல சாப்பாடு மாட்டியே இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுடைய வாயில இருக்கிற சில பாக்டீரியாஸ் அந்த சாப்பாடோட சேர்ந்து உங்களுக்கு அமிலத்தை வந்து சுரக்கும். அப்போ சாப்பாடும் அந்த நம்ம வாயில இருக்கிற பாக்டீரியாவும் சேரும் போது அந்த அமிலம் சுரக்குதுன்னா நம்ம எனாமல் வந்து லாஸ் ஆகும். அதாவது நம்மளுடைய பல்லுடைய முதல் லேயர் வந்து குறையும். அப்போ லேயர் குறைஞ்சதுன்னா ரெண்டாவது லேயர்ல தான் நம்ம சாப்பிடுறது எல்லாமே போய் ஆஹ் ஸ்டே ஆகும்.
ஸ்டே ஆகும்.
ஸோ அந்த சாப்பாடு வந்து அந்த ரெண்டாவது லேயர்ல பட்ட உடனே உங்களுக்கு பல் கூச்சம் வந்து வருது. எப்போ அந்த லேயர் பை லேயரா குறைஞ்சு அந்த ரெண்டாவது லேயர் தாண்டி உங்களுடைய சொத்தை மூணாவது லேயருக்கு போகுதோ அப்போ வந்து உங்களுடைய பல் வந்து வலியை வந்து கிரியேட் பண்ணும். ஸோ நிறைய பேர் அந்த கூச்சத்தையும் மிஸ் பண்ணி வலியில தான் வர்றாங்க. ஸோ மொதல் ஸ்டேஜ் வந்து நம்ம அந்த தேய்மானம், அதாவது அந்த கேவிடேஷன், நமக்கு பிளாக் கலர்ல பல்ல ஒரு ஒரு குழியாட்ட ஃபீல் ஆகும். அந்த குழி வரும்போதே அந்த ஒரு டிஸ்கலரேஷன் அந்த பற்குழிகள்ல பள்ளங்கள்ல வந்து நமக்கு ஏற்படும் போதே நம்ம நம்மளுடைய டாக்டரை பார்த்து அந்த இடத்த அந்த குழிகளை அடைச்சிக்கிறது, அதாவது அந்த ரெண்டாவது லேயர்ல போய் நம்மளுடைய சாப்பாடோ நம்ம குடிக்கிற தண்ணியோ நம்ம குடிக்கிற ஜூசஸோ படுறதை வந்து தடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பல் கூச்சம், பின்னால வர பல் வலியை நம்ம தாராளமா அவாய்ட் பண்ணலாம். அது போக டாக்டருக்கு கொடுக்குற செலவையும் நீங்க அவாய்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து
நல்லா கேட்டுங்க மக்களே, அவங்க சொன்னதுல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, டாக்டருக்கு நம்ம வந்து செலவுக்கு கொடுக்கறதே நம்ம வந்து மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. கரெக்டுங்களா?
எஸ் சார், கண்டிப்பா.
ஸோ எல்லாருமே வந்து ஒரு பல்லு சம்மந்தப்பட்ட விஷயத்துல திடீர்னு ஒரு ஒரு கூச்சம் ஒன்று ஏற்பட்டாலோ இல்லை ஏதாவது தண்ணியோ லிக்விட் ஐட்டமோ இல்லை எது சாப்பிடும் போதுமே வந்து நமக்கு ஒரு கூச்சம் வந்ததுன்னா அந்த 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 சிம்டம்ஸ் வர வந்த உடனே நம்ம வந்து டாக்டர் போய் பார்க்கறது ரொம்ப நல்லதுன்றத ச- சண்முக பிரியா வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? Right, Correct.
Yes sir, sure.
அப்புறம் இன்னொரு ஒரு டவுட், நிறைய பேர் சாப்பிட்டுட்டு ஏதாவது மாட்டிக்கிச்சுன்னா அந்த குச்சி இல்லைன்னா பின்னு வச்சு நோண்டுறாங்க. அது ரொம்ப தப்பா இல்ல?
ரொம்ப ரொம்ப தப்பு சார். கண்டிப்பா பின் வச்சோ குச்சி வச்சோ பற்களுக்கு இடைகள்ல மாட்டு மாட்டப்பட்ட அந்த உணவை வந்து நம்ம ரிமூவ் பண்ணக்கூடாது. அது வந்து அந்த நேரத்துல வந்து அந்த உணவை வந்து எடுக்கிறதுக்கு உதவி பண்ணுமே தவிர இன்னும் அதிகமான டேமேஜை நம்மளுடைய ஈறுகளுக்கும் பல்ல சுத்தி இருக்கிற எலும்புக்கும் கிரியேட் பண்ணும். ஸோ பல்லு வந்து சுத்தி இருக்கிற பல்ல பிடிச்சிருக்கிறது சுத்தி இருக்கிற எலும்பும் ஈரும் தான்.
ஓகே
அந்த ஈரை வந்து அவங்க டேமேஜ் பண்றாங்க. பல்ல வந்து கிளீன் பண்றேங்கிற பேர்ல ஈர ஈரையும் எலும்பையும் டேமேஜ் பண்ணும்போது அந்த பல்லை இன்னும் இன்னமும் வலுவிழக்க தான் செய்யறாங்களே தவிர அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணல. ஸோ இந்த மாதிரி பல்லுக்கு நடுவுல சாப்பாடு மாட்டிருக்கிறத எடுக்கிறதுக்கு டென்டிஸ்ட் கிட்ட போனீங்கன்னா அவங்க ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க.
ஓகே,
என்ன அப்படின்னா ஃப்ளாஸ்ன்னு சொல்லுவோம், நூல் மாதிரி இருக்கும். நம்ம அதை கைகளுக்கு நடுவுலையோ அது தனியா ப்ரஷ் மாதிரியே இப்போ அவைலபிள் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃப்ளாஸை யூஸ் பண்ணி பல் இடுக்குகள்ல மாட்டி இருக்கிற சாப்பாடை வந்து ரிமூவ் பண்ணலாம். ஒண்ணு. அதை தாண்டி ஃப்ளாஸ் யூஸ் பண்றதை விட பெருசா நமக்கு கேப் இருக்கு அப்படின்னா wider interdental brushes and narrow interdental ப்ரஷஸ்ன்னு கடைகள்ல இப்ப விற்கப்படுது. இன்டர்பிராக்சிமல் ப்ரஷஸ்ன்னு சொல்லுவோம் அது. ஸோ இந்த மாதிரி ப்ரஷஸை யூஸ் பண்ணி மட்டும்தான் நம்ம வந்து பல் இடுக்குகள்ல பல்லுக்கு நடுவுல ரெண்டு பல்லுக்கு நடுவுல சாப்பாடு மாட்டுதுன்னா இதை வச்சுதான் எடுக்கணுமே தவிர பின்ன வச்சோ குச்சியை வச்சோ டூத்பிக்கை வச்சோ என்னைக்குமே ட்ரை பண்ணி எடுக்கக்கூடாது.
நல்லா கேட்டுக்குங்க.
பின்ன வச்சோ இந்த டூத் பிக் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹோட்டல்லலாம் நல்லா சாப்பிட்ட உடனே கொடுப்பாங்க, அந்த பிக்கை வச்சோ தயவு செஞ்சு எடுக்காதீங்க. அது எடுத்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப பெரிய ஆபத்து. அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. அப்புறம் ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின்ஸ் வந்து மேடம் கிட்ட கேட்கணும்னு இருக்கேன். நிறைய பேருக்கு வந்து வாய் துர்நாற்றம் அடிக்குது.
ஆமாம் சார்,
அது எதனால? பல்லு பிரச்சனைனால தான் அந்த அந்த விஷயம் வருதா, இல்லைன்னா வந்து வயிறு புண்ணுனால அந்த மாதிரி வருதா?
நீங்கள் கேட்குறது ரொம்ப சரியான கேள்வி சார். வாய் துர்நாற்றம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு காரணங்கள் இருக்குது. நீங்க சொன்ன ரெண்டு ஆன்சருமே கரெக்ட். பல்லு பிரச்சனையினாலையும் வரும், வயிற்றுல புண்ணு இருந்தாலும் வாயில துர்நாற்றம் வரும்.
அப்படிங்களா? ஓகே
வயிற்றுல அல்சர்னு சொல்ற அந்த அல்சரேஷன் ஏற்படும் போது பெப்டிக் அல்சர்னு சொல்லுவோம். அந்த அல்சரேஷன் ஏற்படும் போது அந்த அசிடிக் செக்ரீஷன் வந்து நம்மளுடைய வாய் வழியா துர்நாற்றத்தை வந்து கிரியேட் பண்ணுது. மோரோவர் நம்மளுடைய பல்லோட இடுக்குகள்ல காரை, அதுக்கப்புறம் சிகரெட் ஸ்மோக்கிங், இந்த மாதிரி நிறைய காரணங்களால ஏற்படுற அந்த பிக்மெண்டேஷன்ஸ், அந்த பிக்மெண்டேஷன்ஸும் நமக்கு வந்து துர்நாற்றத்தை ஏற்படுத்துது.
மேடம், இப்போ என்னுடைய ஏரியா சைடில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது, ஒரு பெரிய ஒரு இன்ஜுரி ஒன்று நடந்தது ஒருத்தருக்கு.
Yes sir.
அதில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த தாடை அடிபட்டு இந்த பல்லு இருக்கு இல்லைங்களா, அது கடாப்பல்லா எதுன்னு தெரியல, அவங்களுக்கு வந்து இந்த வேரோடு அப்படியே வந்து கீழே விழுந்துருச்சு. ஓகேங்களா? அது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கல் மாதிரி பார்க்கறதுக்கு இருந்தது. ஸோ அந்த மாதிரி அந்த அந்த விழுந்த அந்த பல்லு வேரோட விழுந்த பல்லை எடுத்துட்டு வந்தா நீங்க அதுக்குன்னு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அதை ஃபிட் பண்ணிடுவீங்களா?
Yes sir, இது ஒரு நல்ல கேள்வி. இது நம்மளுடைய பப்ளிக்கு ரொம்ப காமனாக தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விழிப்புணர்வு கிரியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன் இந்த நீங்கள் கேள்வி கேட்டதுக்காக. என்ன அப்படின்னா, பல் வந்து இந்த மாதிரி வேரோட விழுந்தது அப்படின்னா பேஷண்ட்ஸ் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை கழுவி மணல் இது மாதிரி அதில் ஒட்டி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை கழுவி அப்படியே ஏதாவது கோல்டான மில்க் கோல்டான மில்கில் பால் நமக்கு பக்கத்தில் இருக்கிறதுல நமக்கு ரொம்ப அதை சேவ் பண்ணக்கூடிய ஒரு சொல்யூஷன் அப்படி அவைலபிளாக இருக்கிறதுல பால் வந்து ஒரு நல்ல சிறந்த லிக்விட். ஸோ அந்த மாதிரி பாலில் வந்து அவங்க போட்டு அதை எடுத்துட்டு வர்றது வந்து ஒரு இருபது நிமிஷத்துல இருந்து ஒரு நாற்பது நிமிஷத்துக்குள்ள, பேசிக்காக ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ள அவங்க பக்கத்துல இருக்கிற ஒரு டென்டிஸ்ட்டை அணுகி அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பல்லை அப்படியே நம்ம ஃபிட் பண்ணி ஸ்பிளிண்டிங்னு ஒன்று சொல்லுவோம், அதை நம்ம அட்டாச் பண்ணி பக்கத்து பல்லோட சப்போர்ட் கொடுத்து வச்சிட்டோம்னா அந்த பல் தானாக அந்த இடத்த வந்து தன்னுடைய பழைய இடத்துல வந்து இருந்துக்கலாம்.
ஆக்கியபைட் பண்ணிடும்.
ஆமாம், ஆனால் அதை கண்டினியூஸாக வந்து டாக்டர் வந்து ஒரு ஒன் இயர் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் மானிட்டர் பண்ணுறது வந்து நல்லது. இத்தனை குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒரு தடவை அதை ரேடியோகிராஃபி எடுத்து அதோடைய பொசிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி மானிட்டர் பண்ணிக்கிறது வந்து தகுந்த விஷயம். அப்படி இல்லை உங்களுக்கு இருபது நிமிஷத்துக்குள்ள டாக்டர் கிட்ட ரீச் பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பல்லை வந்து டாக்டர்கிட்ட நீங்கள் இந்த கோல்டு மில்கில் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா டாக்டர் வந்து அதை வெளியிலேயே ரூட் கேனல் பண்ணி அதில் ரீஇம்ப்ளான்ட் பண்ணி நம்ம வந்து ரீஅட்டாச் ஸ்பிளின் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
மற்றபடி அதை எடுத்து கழுவி வேற எதுலையோ வேற ஒரு பேப்பர்லலாம் சுற்றி போகிறத வந்து ஜனங்கள் பப்ளிக் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. கோல்டு ஃபேட் மில்க் வந்து நல்ல ஒரு திரவம் அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு. இதை தவிர நம்ம கிட்ட என்ன திரவங்கள் அவைலபிள் அப்படின்னா நம்மளுடைய இளநீர், நம்மளுடைய இதை நம்மளுடைய எச்சில் வாயிலேயே வந்து எச்சில்லையே அப்படியே வச்சு எடுத்துட்டு கூட ஒரு சிலர் வருவாங்க. அதுக்கடுத்து தண்ணி, தண்ணியில இளநீரெல்லாம் ஸ்டோர் பண்றதெல்லாம் விட ஒரு பக்கத்துல கிடைக்கிற ஒரு மில்க் வாங்கி அதுல நீங்க போட்டு வச்சுட்டு வந்தீங்கன்னா அதோடைய தன்மை மாறாம பல்லோடைய ஸ்ட்ரென்த்தை நம்ம அப்படியே வந்து தற்காத்து கொள்ள முடியும்.
இப்போ இது வந்து அந்த இருபது நிமிஷத்துல மட்டும்தான் கொண்டு வரணுமா, இல்லை ஒரு சிலவங்க ரெண்டு மூணு நாள் கழிச்சுலாம் கொண்டு வருவாங்கன்ற மாதிரி?
ரெண்டு மூணு நாள் கழிச்சு கொண்டு வர்றது கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது.
ஓகே,
இந்த மாதிரி இந்த திரவத்துல ஸ்டோர் பண்ணணுங்கிற அவேர்னஸ் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா இதை வந்து டாக்டர்ஸ்ட கொண்டு போறோங்க அவேர்னஸ்க்குள்ளதான் பேஷண்ட்ஸ் வந்து இருப்பாங்க.
கண்டிப்பா
ஸோ ஒரு ஒன் ஹவர்க்குள்ளேயாவது மேக்சிமம் நம்ம பேஷண்ட்ஸ் வந்து டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறது, டென்டிஸ்ட்டை கூட்டிட்டு போய் அந்த பல்லை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய தன்மைக்கு கொடுக்கறது நல்லது. ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து வந்து அதோடைய வேல்யூ வந்து இல்லாம போயிடும்.
இல்லாமல் போயிடும். ஓகே.